SIDHAKKRIYA YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற தகவல், நிறைய பேருக்கு இந்த சட்ட சிக்கல் ஏதாவது ஒன்று வந்துடுது. அந்த மாதிரி ஏதாவது சட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, வெறுமையே ஏதாவது சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சீர்காழியில் சட்டநாதர் கோவில் இருக்குது. அதில் சட்டநாதருக்கு புனுகு சாத்தி பலிபீடத்துக்கு தான் அபிஷேகம் நடக்கும். இவருக்கு புனுகு சாத்துவாங்க. நான் புனுகு சாத்தி அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக சட்டநாதர் பல சட்ட சிக்கல்களையோ இல்லை வாழ்க்கையில் இருக்கிற பல சிக்கல்களையோ அவர் சரி பண்ணி கொடுத்துட்றார். வெள்ளிக்கிழமை அஷ்டமிக்கு அங்கே அபிஷேகம் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை அபிஷேகம் நான் நிறைய தடவை போயிருக்கேன். ஆனால் நான் அஷ்டமி போனதில்லை. பட் நான் கேள்விப்பட்ட விஷயம் அஷ்டமி அன்னைக்கும் அபிஷேகம் உண்டுங்கிறது. ராத்திரி 9:30 மணிக்கு மேலே தான் அபிஷேகம் ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம ஏதோ தெய்வலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குமே ஒழிய பூலோகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்காது. ஒரு அவுட் ஆஃப் the world எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக அந்த அபிஷேகத்தை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அவர்கிட்ட அந்த வேண்டுதல் இருந்தாலும், சட்ட சிக்கலாக இருந்தாலும், மீதி மாதிரியான சட்ட சிக்கல்கள் ஏதாவது இல்லை வேறு சிக்கல் பிரச்சனைகள் இருந்தாலும் சட்டநாதருக்கு வேண்டிக்கிட்டு புனுகு சாத்தி அவருக்கு அபிஷேகம் பண்ணால் கண்டிப்பாக அந்த சிக்கல் நம்மளுக்கு தீரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.